ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் செஞ்ச பரிகாரம் உங்களுக்கு திருப்பி எப்போ உங்களுக்கு அந்த பரிகாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் எப்போ உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். பொதுவாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது நீங்கள் பரிகாரம் செய்ய நேரிடும். அந்த செஞ்ச பரிகாரம் உங்களுக்கு திருப்பி எப்போ கிடைக்கும்னாக்கா, நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு எப்போ கொடுக்கும்னாக்கா, உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் அடிப்படையில் நல்லபடியாக இருக்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கான பலன்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியும்படி சொன்னோம்னாக்கா, உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் சரியில்லை, ராகு தசையோ அல்லது புத்தியோ அந்தரங்கம் நடைபெறும் பொழுது நீங்கள் பரிகாரம் செய்ய நேரிடும். ராகு தசைக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை. குரு தசை வரும்போது அல்லது குரு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது, ராகு தசை புத்தி அந்தரங்கம் நடைபெறும் நீங்கள் செஞ்ச பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு நீங்கள் செஞ்ச பரிகாரத்தின் பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அடிப்படையில் நீங்கள் பிறக்கும்போது எந்த கிரகம் சரியில்லையோ அந்த கிரகம் பரிகாரம் பண்ண வைக்கும். மேலும் உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கான பலன்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். நன்றி.